அவருக்கு நேரிட்ட இளையவன் என் தந்தை பாண்டுபுத்திர மகாராஜன்.
ஆ
என் தந்தைக்கு நேரிட்ட இளையவர் விதுரன்.
ஆ சரி.
இப்படி மூன்று பேர் விருந்து என் தந்தையாகப்பட்டவரும் திருதராட்டிய மன்னனும் திருமணம் செய்து நாட்டிலே வாழ்ந்தார்கள்.
ஆ ஆ சரி. ஆ ஆ
என் சிறிய தந்தை திருமணமே வேண்டாம் என்று கட்ட பிரம்மச்சாரியாகவே வாழ்ந்து வந்து வாழ்ந்து வந்தார்
ஆ யார் கடைசி சிறிய தந்தை விதுர மகாராஜன்.
விதுரன்.
ஆ ஆ அரசே.
அப்படி வாழ்ந்து வரும் நன்னாளிலே நண்பா, இப்படி எல்லாம் என் பேரான பெரிய தந்தை மக்களாகப்பட்டவர்கள் எங்களை வேண்டியமான கொடுமை செய்து அன்னவர்களோ நூறு பேர்கள், நாங்களோ சரியாக ஐந்து பேர்கள், ஐவருக்கும் சரி நாடு, நூறு பேருக்கு சரி நாடா என்று அன்று முதல் இன்று வரையிலும் பகை வைத்து இப்படியெல்லாம் நாங்கள் இப்பொழுது இந்திரபுரத்திலே வாழ்ந்து வருகிறோம்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்படி வாழ்ந்து வந்தாலும் நண்பா, இப்பொழுது அன்னாராகப்பட்ட தர்மபுத்திரன்
ஆ ஆ இந்திர சுத்திரப்ப வாழ்ந்து வரீங்க.
வாழ்ந்து வருகிறோம்.
உங்களுக்கு பெருப்பார் மக்களுக்கு சித்துப்பார் மக்களுக்கு பகை எதில் ஏற்பட்டது?
நண்பா, சூதனாலே பகடையாடி சொந்த நாட்டை அபகரித்தான், பந்து நாளை பகடையாடி வாலி நாட்டை அபகரித்தான்.
என்ன காரணம்? ஆ ஆ
என்னும் பகையாளி ஏற்பட்ட சத்ராவதி என்ற துரியன் நன்றி கெட்ட நாய்.
சரி.
இப்படியெல்லாம் காடோ வனவாசம் கானகமே பஞ்சு வந்தை உடுப்பது குடிப்பது சொன நீர், படுப்பது வட்ட பாறை, எல்லாம் எப்படி ஒவ்வொரு சித்திரவதையங்களும் செய்து நாங்கள் இந்திரபுரத்திலே இப்பொழுது வாழ்ந்து வந்தாலும் நண்பா, எனக்கு அனுதினம் எனக்கு என்ன வேலை நண்பா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்னங்க வேலை? ஆ
அன்னாராகப்பட்ட தர்மபுத்திரன் அனுதினம் காலையிலே எழுந்த உடனே சிவனை கோரி கடூரமான தவத்திலே பூஜையிலே அமருவார்.
ஆ ஆ ஆ சரி.
அண்ணனுக்கு வேண்டியமான மலரை கொண்டு வந்து கொடுப்பது என்னுடைய வேலையாகும்.
ஓ,
யாருக்கு?
யாருக்கு? தருமருக்கு.
என் அன்னாராகப்பட்ட தர்மபுத்திரன் ஒரு நாள் ஒரு தினம் மலர் கொண்டு வந்து கொடுக்காவிட்டாலும் பூஜை நின்றுவிடும்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ
அதனாலே இன்று தினம் என் அன்னார் சொன்ன பிரகாரமாக நான் மலருக்கு செல்ல வேண்டும்.
ஆ உண்மை.
அதனாலே புறப்பட பார்ப்போம்.
ஆ மலர் எடுக்க போறேன்னு சொன்ன ஆ தருமபுத்திர மகாராஜன்கிட்ட.
ஆ உண்மை.
சரி.
அதனாலே இருப்பது நான்கு திசை, நான் சொல்கிறேன் வா.
ஆ நான்கு திசைகள். ஆ
அந்த மேற்கு திசை நோக்கி எல்லாம் நண்பா, ஏ மாதவா, வண்டி முன்ன நடந்து வரு மாதவா. அப்படி.
அந்த வனமா வனங்கிடந்து அப்படி இந்த வனத்தை விட்டு செல்வமாதே மந்திரியா. அதோ அங்கே தெரிகிறது வனமாதே. நண்பா,
ஆ
இன்றைய அருகிலேயே செல்வமாதே மந்திரியா. ஏ மாதவா,
அரசே,
மேற்கு திசை நோக்கி சென்றோம்.
ஆ
எல்லாம் ஒரே இருளாக தெரிகிறது
ஆ ஓ,
நண்பா.
மேற்கு திசைக்கு தேடி வந்தோம்.
ஒரே மலர் கூட பூக்கவில்லைடா நண்பா.
மேற்கு திசையிலே ஒரே மலர்கள் கூட கிடையவில்லை.
ஒரே இருளாக சூழ்ந்து கிடப்பது அப்படியே
சரி, இன்னும் இருப்பது மூணு திசை. இன்னும் வடக்கு தெற்கு கிழக்கு. ஆவாடு
இருப்பது மேற்கு திசை நோக்கி சென்றோம், இன்னும் தெரியவில்லை.
மேற்கு திசையில மலர்கள் இல்லை.
நேரான அந்த பரம் தெற்கு தேடி தெற்கு திசை நோக்கி பார்ப்போம்.
ஆ வா போய் பார்ப்போம்.
ஆகட்டும்.
ஆ
இந்த வானத்தை விட்டு, அட இந்த வானத்தை விட்டு வேற வானம் தான் செல்வேன். என் நண்பனே சீக்கிரமா தான் வருவான்.
ஓ
அதை தன் திசையை நோக்கி செல்வ சீக்கிரமா தான் நடப்பான். என் நண்பனே சீக்கிரமா கூட வருவான்.
ஆமாங்க.
தென் திசையை தேடி தேடியே மந்திரி வேகமாக தான் நடப்பா மாதவா.
டமார் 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 டமார்.
அதான் கூட நமக்கு வரே.
பயந்துக்காதீங்க சாமி. உங்க போய் உங்க போய் இப்ப முத்தநாயப்பட்டி பஸ் ஸ்டாப்ல நின்னானா ஒரே பஸ் லாரி கூட ரோட்ல போவாது.
நண்பா, தென் திசை நோக்கி பார்த்தோம்.
ஆ
இதோ ஒரே காய்க்காத மரமெல்லாம் காய்ச்சிருக்கும் என்று பார்த்தால் காய்க்காத மரமெல்லாம் காஞ்சி போய் இருப்பது, பூக்காத மரமெல்லாம் பட்டு போய் கிடப்பது.
ஆ உண்மை. ஆ ஆமா.
அதனால வடதிசை பார்ப்போம்.
ஆ ஆ
வடதிசை நோக்கி சென்று என்று பார்த்து மலர் எடுக்காமல் போக மாட்டேன்டா.
ஆ மேற்கு திசையில மலர்கள் இல்லை, வடக்கு திசையில இல்ல, வடக்கு திசையில இல்ல, இருப்பது இன்னும் கிழக்க மேற்க.
ஆஹா, டேய், மேற்கு தெற்கை பார்த்து விட்டோம்.
ஆ
வடதிசை நோக்கி செல்ல உண்டு, மலர் எடுக்க வேண்டும்.
ஆ சரி.
அடந்த வடதிசையே நண்பா தன்னை தேடியே மந்திரி சீக்கிரமா இன்றைய தாடடப்பா மந்திரி மாறே. மந்திரி கூட நடந்து வரேன் எனது குணமுள்ள தோழன் மாறே.
நடந்து வரேன் எனது செல்லமுள்ள என் மந்திரி. நான் நோக்கி செல்வேன் மந்திரியே.
போங்க.
எதிரே மன்னர என்னதான் படுறது, என்னதான் ஒரு கஷ்டம் சொல்லிவிடுவார் ராமா.
ஆ ஆ
வடதிசையிலும் ஒரே மலனாகவே கிடப்பது.
இல்ல ஆ
அதனாலே இருப்பது ஒரே ஒரு திசை பாப்பா, ஒரே ஒரு திசை.
சரி. ஆமா சொல்லுங்க.
எது? நேரான நேர்களுக்கு.
ஆமா.
அந்த நேர்களுக்கு சென்றால் மலர் இருந்தாலும் மலர் எடுக்காமல் போகவே மாட்டேன்.
ஆ ஆ சரி. ஆ ஆ
அதனால கடந்த நேரான நேர்களுக்கு நேர்களுக்கு அந்த நெல்லூர் பட்டினமா பட்டினம் தேடியே அந்த குல நடந்து வரு மாதவா.
ஆமா சாமி.
நிறுத்துங்கடா நண்பா.
ஆ
கிழதிசை போகும்போது எனக்கு மட்டும் சிறே சற்றேனும் சங்கடமாக இருப்பது.
சொல்லுங்க. ஏன் என்ன காரணம்?
அன்னார் அகப்பட்ட தர்மபுத்திரன், தம்பி மூன்று திசை போ, ஒரு திசை நீ போக வேண்டாம் தம்பி என்று சொன்னார்.
ஆ ஆ ஓ மலர் எடுக்க வ மலர் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு வரக்குள்ள மூணு திசைக்கு போ,
இருந்தாலும் மலர் இல்லாமல் போனால் அண்ணனுடைய சிவனுடைய பூஜை நின்று விடுமே,
ஒரு திசைக்கு போவாண்டான்னு சொன்னாரா? அது எந்த திசை?
கிழ திசை போக வேண்டாம் என்று சொன்னார்.
தெற்கு திசைக்கு போவாத
அப்படி என்று என் அன்னார் கட்டளை தருமபுத்திரன்.
அது தருமது. ஆ
இருந்தாலும் மலர் இல்லாமல் போனா அண்ணனுடைய பூஜை நின்று விடுமே,
வடக்க தெற்க மேற்க மூணு திசையும் உள்ள போய் பார்த்தோம். இன்னைக்கு எங்கேயுமே மூணு திசையில மலர்கள்.
எங்கேயுமே மலர் இல்லையடா நண்பா.
ஆனா பாருங்க கிழக்கு திசையில எப்படி பாரு செவ்வரளி பூ பூத்து கிடக்குது பாருங்க தம்முகிட்ட
டேய் அதோ தெரியல பாருடா.
அழகான மலர்கள்.
ஏண்டா மலர் எடுக்காமல் போவனா?
ஆ ஏங்க நீங்க எப்பேற்பட்ட ஆளு?
பனிரெண்டாயிரம் கஜேந்திர மலம் அடித்து மதுகிரி பீமசேனன் வருகிறார் என்றால் ஆனையை வந்தாலும் அச்சமில்லாமல் சண்டை செய்வேன்.
ஆமா அவங்க நிக்கணும்.
சிங்கமே வந்தாலும் சீறி சண்டை செய்வேன்.
ஆமா ஆமாங்க.
அப்பேற்பட்ட பணம் அடித்தவன் மலர் இல்லாமல் போனால் அண்ணனுடைய பூஜை நின்றுவிடும்.
பதினெட்டு பதினெட்டாயிரம் கஜேந்திர பணம் படைத்தவர்.
உம் அதனாலே இன்று தினம் என்ன நேர்ந்தாலும் சரி சீக்கிரமாக மலர் எடுக்க வேண்டும்.
உண்மை. ஆ ஆ ஆ நாம நான் திருடத்துக்காக வந்தோம், பூ பறிக்கணும்.
ஏண்டா மலர் எடுப்பதற்கு யாரைடா கேட்க வேண்டும்?
எங்க வெங்காயத்தை கேட்கணும்.
ஏண்டா
கிழக்கு திசையில் நல்லா மலர்கள் மலர்ந்திருக்கிறது.
பொட்டி எடுத்தாடா பூ போட்டிய பொட்டி எடுத்துட்டு வாடா.
என்னங்க? ஆ வாங்க பொறிக்கலாம், வாங்க போலாம் உள்ள.
ஏண்டா
பண்ண பூ தான் ரெண்டு பூத்து இருக்குது, வெள்ளையர்னு கிடக்குது.
ஏன்
நான் போன வருஷமா டை அடிச்சுட்டு வரணும்னா ஒருத்தரும் டை அடிக்கணும்.
ஏண்டா மலரெல்லாம் என்னடா செவ்வரளி வெள்ளரளி?
ஆ
ஆ
மல்லிகைப்பூ.
ஏண்டா உனக்கு இருப்பதுடா, உனக்கு இருப்பதல்லவா?
ஆமாங்க. இதோ கிழக்கு திசையிலே நந்தவனத்துல பூந்துருக்குறோம்.
ஆ ஆ
ஆ நான் பாருங்க.
நண்பா, இந்த மலர் எடுக்காமல் போக மாட்டேன்.
ஆ
இந்த வண்ணத்து நீலே அப்படி இந்த வண்ணத்தில் எல்லாம் நல்ல நல்ல மலர் இருக்கு. என் நண்பனே சீக்கிரமா தான் பறிப்பார்.
உண்மை. ஆமாங்க.
ஆமா ராஜா,
சொல்லு நாங்களே பண்ணிட்டு இருக்கிறோம் சொல்லு.
ஏய் வர்றா.
ஆ
அடே தண்டு கொண்ட வீமா தைரியக்காரா,
ஏய் இருங்கப்பா, சத்தம் போடாதீங்க.
ஆ
அடே தண்டு கொண்ட வீமா தைரியக்காரா, நான் ஆரவள்ளி மகாராணி கோட்டையிலிருந்து கல்சேவல் பேசுகிறேன்.
ஆ
அடே கேட்டு கேள்வி இல்லாமல், அதாவது எங்க மகாராணியோட அனுமதி இல்லாம எங்க நாட்டு
ஆ பீமசேனன் வருகிறார் கண்டவர் கலங்குவார், பார்த்தவர் பயப்படுவார், அஞ்சுவார் கெஞ்சுவார், என் பார்த்து தொத்து வணங்குவார். ஏண்டா ஒரு காலோட சோற செய்ய கம்மநாட்டி பெண்ணு கல் சேவலம் அடித்து தோற்கிற மகால
கல்லு சேவல் பேசுங்க. கல் சேவல் ஆரவள்ளி கோட்டை மேல இருக்கிற கல் சேவல் பேசுது.
அது துரத்திக்கிட்டு வா. எதை பாக்குறோமா இல்லையா?
ஆ
இன்னைக்கு முழங்கால இருக்கிற மீசையை நீ பார்க்காத நான் போக மாட்டேன்டா.
டே தண்டு கொண்ட வீமா தைரியக்காரா, நீ சரியான ஒரு ஆம்பளை இருந்தா வைக்கிற பந்தயத்தில் ஜெயிச்சு விட்டு மழை நடுறா.
டேய் மலர் எடுக்கிறது அப்புறம் உனக்கு முகத்துல மீசை, எனக்கு முழங்கால மீசைன்னு சொன்னால அந்த முழங்கால மீசை இன்னைக்கு ரெண்டா பேக்கறா அவளை.
ஆ பார்க்கலாம் இருங்க.
ஏண்டா நான் என்ன ஏழையா கோழையா? ஏழையாக வாழ்ந்தால் வாழ்விட தவிர கோழையாக ஒரு பொழுது இந்த மதுகரி பீமசேனன் வாழ மாட்டேன்.
அப்படி மலர் எடுக்கிறதுனா வைக்கிற பந்தயத்தில் ஜெயிச்சு விட்டு எடுத்துட்டு போடாங்குது.
ஏண்டா அவன் என்னடா பந்தி சுண்டக்கா பந்தி வைப்பா?
பாப்போம்.
ஏண்டா விடுவனா?
சரி வரட்டும், அவங்க வரட்டும் பார்க்கலாம்.
பார்க்கலாம் இன்னைக்கு அவளா நானே சற்றேன்னு பொறுமையாக வந்து கொண்டுடுறா.
போய் உள்ள போய் இரு வரேன். தன் அண்ணன் தாராபுரம் தர்மருடைய தினந்தோறும் மலர்களை பறித்து வந்து பாதத்துல போட்டு அண்ணனுடைய தர்மர் பாதத்தை மலர்கள் போட்டு கும்பிடுவது வழக்கம். இன்றைக்கு மலர்களுக்கு வரும் பொழுது மூணு திசைக்கு போனா பீமா, ஆனா கிழக்கு திசை ஒண்ணுக்கு முன்ன போவாத அப்படின்னு சொல்லிதான் தர்மர் அனுப்புறார். இருந்தாலும் மூணு திசையிலே மலர்கள் இல்லை அப்படின்னு விட்டு கிழக்கு திசையிலே மலர் எடுக்க வீமச்சேன உள்ள நந்தவனத்துல பூதுறார். அப்படி நந்தவனத்துல பூதும் பொழுது ஆரவல்லி கோட்டையிலிருந்து கல்சாவல் பேசுது. ஏ தண்டுக்கோட்டை வீமா தைரிக்காரா, யாரு கேட்டா எங்க நந்தவனத்துல உள்ள பூந்த இந்த ஆரவல்லி பெண்களோட கோட்டையிலே மலர் எடுப்பது என்றால் வைக்கிற பந்தயத்துல செவிச்சு வெற்றி பெற்று மலர் எடுத்துட்டு போனான்னு கல்சாவல் பேசுது. அதே நேரத்தில் ஆரவல்லி கோட்டையிலிருந்து ஆரவல்லி, சூரவல்லி, நடிலவல்லி, நாட்டிவல்லி, ஒய்யாரவல்லி, சிங்காரவல்லி, சூரியவல்லி என்று சொல்லக்கூடிய ஏழு பெண்கள்ல ஆரவல்லி சபைக்கு வர்ற விதங்காங்க.